தற்பொழுது பூண்டி புதுமை மாதா கல்வியியல் கல்லூரியினுடைய செயலரும் தாளாளருமான அருட்தந்தை ஜான் கென்னடி அவர்கள் தற்பொழுது இந்த கல்வியியல் கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழா குறித்து நம்முடைய நமது மலர் இயக்குனர் அவர்களிடம் கருத்துக்களை கூறுகின்றார். தற்பொழுது கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பூண்டி புதுமை மாதா கல்வியியல் கல்லூரி என்பது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது. வெங்கங்குடி என்ற கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கல்லூரியானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாக சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி ஐநூறு பயிற்சி ஆசிரியர்களை நாங்கள் உருவாக்கி அவர்கள் சிறந்த ஆசிரியர்களாக பல்வேறு பள்ளிகளுக்கு சென்று பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்லூரியில் அவர்கள் படிக்கின்ற பொழுது எல்லா விதமான திறமைகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கும், குறிப்பாக மல்டி ஸ்கில் ட்ரைனிங் என்று சொல்வார்கள், ஓவரால் டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள். அதே போல பல்வேறு திறன்களை கொண்ட சிறந்த ஆசிரியர்களாக அவர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் குறிப்பாக ஆங்கிலத்தில் அவர்கள் பேசுவதற்கான பயிற்சி, தமிழிலே பேசுவதற்கான பயிற்சி, இன்னும் மேடை நாடகம், அது மட்டும் இல்லாமல் கதைகள், கவிதைகள் எழுதுவது, இன்னும் பேச்சுக்களை பல்வேறு விதங்களை பேசுவது, இப்படி அவர்கள் திறமைமிக்க ஆசிரியர்களாக அவர்கள் இந்த கல்லூரியிலிருந்து அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது குறிப்பாக இக்கல்லூரியுடைய பட்டமளிப்பு விழாவானது ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணி அளவிலே நடைபெற இருக்கிறது. இருநூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்களுடைய பிஎட் பட்டத்தை பெற இருக்கிறார்கள். நம்முடைய கும்பகோணம் மறைமாவட்டத்துடைய ஆயர் தலைமையிலும், இன்னும் குறிப்பாக நியமன ஆயர் பேரறிஞர் திரு ஏ
அமைப்பு
ஜீவானந்தம் அவருடைய சிறப்பான முன்னிலையிலும், நம்முடைய திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசுடைய அன்பு வழிகாட்டுதலிலும், மேலும் லால்குடி மறைவட்ட முதன்மை குரு பீட்டர் ஆரோக்கியதாசுடைய வாழ்த்துறையிலும், இன்ஜினியர் பேட்ரிக் ராஜ்குமார் அவர்களுடைய அன்பு வழிகாட்டுதலிலும் நடைபெற இருக்கிறது. உங்கள் அனைவரையும் பாசத்தோடும் நேசத்தோடும் இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு வந்து வருகை தந்து சிறப்பிக்க அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள வெங்கங்குடி கிராமத்தில் பூண்டி புதுமை மாதா கல்வியியல் கல்லூரியானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இக்கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழா விரைவில் இம்மாதம் நடைபெற இருக்கின்றது. அந்த பட்டமளிப்பு விழாவை முன்னிட்டு இந்த கல்வியியல் கல்லூரியினுடைய தொகுப்பு நிகழ்ச்சியினை நமது மலர் இயக்குனர் லயன் டாக்டர் எஸ் அலெக்சாண்டர் அவர்கள் தற்பொழுது உங்களுக்கு தொகுத்து வழங்குகின்றார். இக்கல்வியியல் கல்லூரியில் இருபாலருக்கும் கல்வியியல் கல்லூரியில் ஆசிரியர் பட்டமளிப்புக்கு சிறந்த பயிற்சியினை இந்நிர்வாகம் வழங்கியிருக்கின்றது. இந்த கல்வியியல் கல்லூரியானது குடந்தை மறை மாவட்டம் அவர்களால் துவக்கப்பட்டு இங்குள்ள அருட்தந்தையர்கள் வழியாக இங்கு இருக்கக்கூடிய இந்த கல்வியியல் கல்லூரியானது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கல்வியியல் கல்லூரியில் படிக்கின்றவர்களுக்கு ஆசிரியர்களை உருவாக்குகின்ற விதத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு மாதமும் சிறப்பு நிகழ்ச்சிகளை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்வியியல் கல்லூரியினுடைய விழாவில், பட்டமளிப்பு விழாவில் பல்வேறு குறைந்த மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு எஃப் அந்தோணிசாமி அவர்களும் புதிதாக ஆயராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய ஆயர் அமிர்தசாமி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியியல் கல்லூரி பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது மாணவர்களுக்கு நீங்கள் எடுங்க மேடம், மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சியும் இந்த கல்வியியல் கல்லூரி வழியாக அளிக்கப்பட்டு வருகின்றது.
ஆண்டனா வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணணும். அது மாதிரி ஆண்டனா வந்து மாறினாலும் வந்து என்னது சவுண்டு கேட்காது, கிளியராக வந்து பிக்சரும் வந்து தெரியாது. அதான் வந்து என்னது டிவி வந்து நம்ம வந்து செட் பண்ணுறோம். செயற்கை நூல் வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது வந்து செயற்கைக்கோள்கள் மற்றும் கல்வி. செயற்கைக்கோள்கள் மற்றும் கல்வி ஹெட்லைன் இது. இந்தியா வந்து G sat G sat three என்னும்
இக்கல்வியியல் கல்லூரியில் மாணவர்களுக்கு தேவையான அத்துணை அடிப்படை வசதிகளையும் இங்கு இருக்கக்கூடிய கல்வியினுடைய தாளாளர் முனைவர் அருட்திரு ஜான் கென்னடி அவர்கள் சிறப்பான முறையிலேயே அவர்களுக்கு தேவையான அத்துணை வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றார். இந்த கல்வியியல் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவில் பல்வேறு அருட்தந்தையர்களும் நம்முடைய திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசு அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.